Hi friends, Sunny Leone cinema ரசிகர்களுக்கு அறிமுகம் தேவையில்லாத பெயர். காரணம், இவர் ஆபாச படங்களில் நடித்து பின்னர் இந்தி சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். பல படங்களில் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடியிருக்கிறார். தமிழில் வடகரி படத்தில் ஆடினார். ஓ my cost, தி இவன் ஆகிய படங்களிலும் நடித்திருக்கிறார். தெலுங்கு படங்களிலும் நடித்துள்ளார். தற்போது சன்னி லியோன் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் அவர் பேசும்போது, நான் ஆபாச பட நடிகையாக இருந்தேன் என்பதை ஏற்கனவே தைரியமாக வெளிப்படுத்தியிருக்கிறேன். அது மாதிரி படங்களில் நடித்திருப்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் சினிமாவுக்கு வந்த பிறகு அப்படி இல்லை. நல்ல கதாபாத்திரங்களில் நடித்து வரேன். வெளியில் நிறைய நல்ல காரியங்களை செய்திருக்கிறேன். ஒரு ஆதரவற்ற சிறுமியை தத்தெடுத்து வளர்க்குறேன். இது பற்றிலாம் யாரும் அதிகம் பேசுவது இல்லை. ஆனால் எனது பழைய விஷயங்களை பற்றியே பேசுகின்றனர், பேசிக்கொண்டு இருக்கின்றனர். என்னை ஆபாச பட நடிகை என்ற கோணத்திலேயே பார்க்கின்றனர். இது எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. தற்போது டெல்லியில் ஒரு ஹோட்டல் திறந்திருக்கிறேன். அது என்னுடைய சொந்த ஹோட்டல். ஆகவே ரசிகர்களும் சரி, பத்திரிகையாளர்களும் சரி, திரை வட்டாரங்களும் சரி, என் மேல் இருக்கக்கூடிய பார்வைகளை மாற்றிக்கொண்டு என்னையே ஒரு மனுஷியாக நினையுங்கள் என்று கூறியுள்ளார்.